Friends, எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி காலையில் டிஃபன் பார்த்திங்கன்னா இட்லி. இது வந்து கடப்பா ரெசிபி. கடப்பா செஞ்சுருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்கும். சூப்பராக இருக்குது. மதியத்துக்கு பாருங்கள், சாதம், முருங்கைக்காய், கத்திரிக்காய், சுண்டைக்காய் போட்டு சாம்பார். இது தேங்காய் கொர கொரன்னு அரைச்சி போட்டு அந்த மாதிரி வைக்கிற சாம்பார். ஊர் சைடில் வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து சௌ சௌ, பீன்ஸு, கேரட்டு போட்டு துவரம் பருப்பை அரை அரை பதமாக வேக வச்சு செய்கிற ஒரு பொரியல். இதுவும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து சேப்பங்கிழங்கு. இது வந்து கொழ கொழன்னு இருக்குன்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு இது பிடிக்கிறதில்ல. இதை நல்லா எண்ணெயில் அப்படியே ரோஸ்ட்டாக வறுத்தா இதை மாதிரி டேஸ்ட்டான கிழங்கு வேறு எதுவுமே இல்லை. நல்லா ரோஸ்ட்டாக செஞ்சுருக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா தயிர். இன்றைக்கி சாப்பாடு இதுதான். நைட்டுக்கு சூப்பராக ஹோட்டல் ஸ்டைலில் கீ ரோஸ்ட்டுங்க. நல்லா பேப்பர் ரோஸ்ட்டாக மொறு மொறுன்னு சுட்டிருக்கேன். இதுக்கு தொட்டுக்க மத்தியானம் வச்ச சாம்பார், அது கூட இட்லி பொடி. இது வந்து மேங்கோ சிட்டி கிச்சன் அவங்கக்கிட்ட வாங்கின இட்லி பொடி தாங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. டெய்லியே நான் இதை கொஞ்சம் ஒரு இட்லி ஒரு தோசைக்காக இதை வச்சு நான் சாப்பிடுவேன். சூப்பராக இருக்குங்க. ஓகே, காலையில், மத்தியானம், நைட்டு டின்னர் இன்றைக்கி பார்த்தாச்சு. இன்றைக்கி உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். டெய்லி என்னோடய வீடியோவை பார்த்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Good night.